விடுதலை பயண புத்தகம் அதிகாரம் பதினான்கு செங்கடலை கடத்தல் ஆண்டவர் மோசையிடம் இசையல் மக்கள் திரும்பி சென்று மிக்தோலுக்கும் பாகால் சேபோனின் அருகிலுள்ள கடலுக்கும் இடையே அமைந்த பிககிரோத்துக்கு எதிரே கடல் அருகில் பாலையும் இறங்கும்படி அவர்களிடம் சொல் பார்வோன் இசையல் மக்களை குறித்து பாலை நிலம் குறுக்கிட்டதால் அவர்கள் இன்னும் நாட்டிற்குள்ளேயே அலைந்து கொண்டிருப்பார்கள் என்று கருதுவான் பார்வோனின் மனத்தை நான் இறுக்கி போக செய்வேன் அவனும் அவர்களை துரத்திக் கொண்டே வருவான் அப்போது பார்வோனையும் அவன் படைகளையும் வென்று நான் மாற்றியுறுவேன் நானே ஆண்டவர் என எகிப்தியரும் உணர்ந்து கொள்வர் என்று கூறினார் அவர்களும் அவ்வாறே செயல்பட்டனர் மக்கள் ஓடி போய் விட்டார்கள் என எகிப்திய மன்னனுக்கு அறிவிக்கப்பட்ட போது பார்வோனின் மனமும் அவன் அலுவலர் மனமும் இம்மக்களை பொறுத்த மட்டில் மாற்றம் கண்டது நாம் இப்படி செய்துவிட்டோமே நமக்கு ஊழியம் செய்த இஸ்ரையலரை ஏன் தான் அனுப்பிவிட்டோம் என்று அவர்கள் பேசிக்கொண்டனர் எனவே அவன் தன் தேரை பூட்டி தன் ஆள்களையும் கூட்டிக் கொண்டு கிளம்பினான் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறுநூறு தேர்களையும் மற்றும் எகிப்திலிருந்த எல்லா தேர்களையும் அவற்றின் படைத்தலைவர்கள் அனைவரையும் கூட்டிக்கொண்டு புறப்பட்டான் ஆண்டவர் எகிப்திய மன்னனாகிய பார்வோனின் மனம் இருக்கிவிட செய்தார் அவனும் இசையல் மக்களை துரத்தி சென்றான் இசையல் மக்களோ வெற்றிகை உயர்த்தியவாறு சென்று கொண்டிருந்தனர் பார்வோனின் குதிரைகள் தேர்கள் குதிரை வீரர்கள் படை ஆகிய இவை அனைத்தோடும் எகிப்தியர் அவர்களை துரத்தி சென்று பாகால் செபோனுக்கு பிககோரோத்தின் எதிரே கடலின் அருகில் இறங்கியிருந்த அவர்களை நெருங்கினர் நெருங்கி வந்து கொண்டிருக்க இஸ்ரேல் மக்களும் தம் கண்களை உயர்த்தி எகிப்திய தங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை கண்டனர் பெரிதும் அச்சமொற்றவராய் இஸ்ரையல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கூக்குரல் எழுப்பினர் அவர்கள் மோசையை நோக்கி எகிப்தில் சவக்குழிகள் இல்லை சாவதற்கு இழுத்து வந்தீர் எகிப்திலிருந்து எங்களை வெளியேற்றி இப்படி எங்களுக்கு செய்துவிட்டீரே எங்களை விட்டுவிடும் நாங்கள் எகிப்தியர்களுக்கு ஊழியம் செய்வோம் என்பதுதானே எகிப்தில் நாங்கள் உம்மிடம் கூறிய வார்த்தை ஏனெனில் பாலை நிலத்தில் செத்தொழிவதை விட எகிப்தியருக்கு ஊழியம் செய்வது எங்களுக்கு நலம் என்றனர் மோசே மக்களை நோக்கி அஞ்சாதீர்கள் நிலை குளையாதீர்கள் என்று ஆண்டவர் தாமே உங்களுக்காக ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள் இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார் நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார் ஆண்டவர் மோசேயை நோக்கி ஏன் என்னை நோக்கி வேண்டும் முன்னோக்கி செல்லும்படி இசையல் மக்களிடம் சொல் கோலை உயர்த்தி பிடித்தவாறு உன் கையை கடல் மேல் நீட்டி அதனை பிரித்துவிடு இஸ்ரையல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து செல்வார்கள் நான் எகிப்தியரின் மனத்தை கடினப்படுத்துவேன் அவர்கள் இசையலரை பின்தொடர்ந்து செல்வார்கள் அப்போது பார்வோனையும் அவனுடைய படைகள் தேர்கள் குதிரைகள் வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாற்றியுறுவேன் பார்வோனையும் அவன் தேர்களையும் குதிரை வீரர்கள் அனைவரையும் வென்று நான் மாற்றியுரும்போது நானே ஆண்டவர் என்று எகிப்தியர் உணர்ந்து கொள்வார் என்றார் இஸ்ரேல் அணிவகுப்புக்கு முன் சென்று கொண்டிருந்த இறை தூதர் இடம்பெயர்ந்து அவர்களுக்கு பின் வந்து நின்றார் மேகத்தூணும் இடம்பெயர்ந்து முன்பக்கத்திலிருந்து அவர்களுக்கு பின்பக்கம் வந்து நின்று கொண்டது அது எகிப்தியரின் அணிவகுப்புக்கும் இசையலரின் அணிவகுப்புக்கும் இடையே சென்று கொண்டிருந்தது அந்த மேகம் எகிப்தியருக்கு இருளாகவும் இசையலருக்கு இரவில் ஒலியாகவும் அமைந்தது இதனால் இரவில் என் நேரத்திலும் அவர்கள் இவர்களை நெருங்கவில்லை மோசே தம் கையை கடல் மேல் நீட்டவே ஆண்டவர் கீழைக் காற்றை இரவு முழுவதும் வன்மையாக வீசச் செய்து கடலை பின்வாங்க வைத்து உலர்ந்த தரையாக்கினார் நீர்த்திரள் பிரிக்கப்பட்டது வலப்பக்கத்திலும் இடப்பக்கத்திலும் உள்ள நீர்த்திரள் அவர்களுக்கு சுவராக விளங்க இஸ்ரேல் மக்கள் கடல் நடுவே உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர் எகிப்தியர் அவர்களை துரத்தி சென்றனர் பார்வோனின் குதிரைகள் தேர்கள் குதிரை வீரர்கள் அனைவரும் அவர்களுக்குப் பின்னால் நடுக்கடல் வரை சென்றனர் பொழுது புலரும் முன் நெருப்பும் மேகமுமான தூணிலிருந்து ஆண்டவர் எகிப்தியரின் அணிவகுப்புகளை பார்த்து அந்த எகிப்திய அணிவகுப்புகளை நிலை கொலைய செய்தார் அவர்களுடைய தேர்களின் சக்கரங்களை அவர் புதைந்து போக செய்ததால் தேரோட்டுவது அவர்களுக்கு கடினமாயிற்று அப்பொழுது எகிப்தியர் இஸ்ஸிடமிருந்து நாம் ஓடி சென்று விடுவோம் ஏனெனில் ஆண்டவர் தாமே அவர்கள் சார்பாக நின்று எகிப்தியராகிய நமக்கு எதிராக போரிடுகிறார் என்றனர் ஆண்டவர் மோசையை நோக்கி நீர்த்திரள் எகிப்தியர் மேலும் அவர்கள் தேர்கள் குதிரைகள் அனைவர் மேலும் திரும்பி வர செய்வதற்காக உன் கையை கடல் மேல் நீட்டு என்றார் மோசே தம் கையை கடல் மேல் நீட்டவே காலையில் விடியும் நேரத்தில் கடல் தன் முன்னைய நிலைக்கு திரும்பி வந்தது அதற்கு எதிர்பட அஞ்சி எகிப்தியர்கள் விரைந்தோடுகையில் ஆண்டவர் எகிப்தியரை நடுக்கடலில் அமிழ்த்தினார் திரும்பி வந்த நீர்த்திரள் தேர்கள் குதிரை வீரர்கள் மற்றும் கடலுக்குள் துரத்து சென்ற பார்வோனின் படைகள் அனைவரையும் மூடிக்கொண்டது அவர்களில் ஒருவன் கூட தப்பவில்லை ஆனால் இசையல் மக்கள் கடலில் உலர்ந்த தரையில் நடந்து சென்றனர் நீர்த்திரல் வலப்புறமும் இடப்புறமும் அவர்களுக்கு சுவராக நின்றது இவ்வாறு ஆண்டவர் அந்நாளில் எகிப்தியர் பிடியினின்று இசையலருக்கு விடுதலை அளித்தார் கடற்கரையில் எகிப்தியர் சித்திக் கிடப்பதை இசையலர் கண்டனர் எகிப்தியருக்கு எதிராக ஆண்டவர் கைவன்மையை காட்டி செயல் புரிந்ததை உணர்ந்து ஆண்டவர் மீது மக்கள் அச்சம் கொண்டனர் மேலும் அவர்கள் ஆண்டவரிடமும் அவர் அடியார் மோசையிடமும் நம்பிக்கை வைத்தனர் you